Annamalai வந்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திமுகவினுடைய ஏதாவது ஒரு கிளை செயலாளரிடமே அதை கற்றுக்கொள்ளலாம். லண்டன் வரைக்கும் போய் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கம்பன் காட்டுகிற ராமன் வேறு, பாஜக காரன் காட்டுகிற ராமன் வேறு. கம்பன் காட்டுகிற ராமனை எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். ராமனை காட்டி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பது பாஜக. மசூதியை உடைக்கிறதா, தேவாலயத்தை நொறுக்கிறதா, கலவரம் செய்கிறதா, வம்புழுக்கிறதா என்று பக்தர்கள் ஒரு நாள் சிந்திக்க மாட்டான். அப்ப வழிபாட்டு அரசியலை ஊக்கப்படுத்துவது என்பது திமுகவின் கொள்கை அல்ல. அதே சமயத்தில் வழிபாட்டுக்கு எதிரான கட்சியும் அல்ல. எங்க மருத்துவரும் கத்தி எடுக்கிறார், கொலைகாரனும் கத்தி எடுக்கிறான், இரண்டு பேரும் கத்தி எடுக்கிறார்கள் என்று பொத்தாம் பொதுவாக நாம் சொல்லிவிட முடியாது. இரண்டுக்கும் வேறு வேறு நோக்கங்கள் இருக்கிறது. தீபத்தை வைத்து திருக்குறளும் படிக்கலாம், அந்த தீபத்தை வைத்து ஒரு குடிசையும் கொளுத்தலாம். பாஜக காரன் குடிசையை கொளுத்துற வேலை பார்க்குறான். திகாவிற்கும் திமுகவிற்கும் யாருக்கு வேறுபாடு தெரியாதோ அவர்கள் தான் இதை குழப்பிக் கொள்வார்கள். அப்ப எல்லா தவறுகளுக்கு பின்னாலையுமே உளவு பார்க்கக்கூடிய ஒரு சக்தியாக சக தலைவர்களை வீழ்த்துவதற்கான ஏற்பாட்டை ஒரு போலீஸ்காரனுடைய துப்பறிகிற வேலையை போல ஒருவர் வந்து உளவு பார்க்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai என்று நாம் சொல்லவில்லை. முழுக்க முழுக்க ரவுடிகளை 450 குண்டர் சட்டத்தில் பாதிக்கப்பட்டவனை பூராமே, குண்டர்களை பூராமே கட்சி பொறுப்புல போட்டிருக்காங்களே என்று சமூக விரோதிகளையும் ரவுடிகளையும் கட்சியில சேர்க்கலாமா என்று எதிர்கட்சிக்காரன் கேட்டா பரவாயில்ல. தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டாங்களா இல்லையா? கழகங்கள் இல்லாத ஆச்சுன்னா அப்ப ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் என்ன பிஜேபி மெம்பரா? மிரட்டி பணம் பறிக்கிற வேலையை, கட்ட பஞ்சாயத்து செய்கிற வேலையைத்தான் கட்சி தலைவரின் போர்வையிலே இருந்து கொண்டு செய்திருக்கிறார். 100% வந்து பாஜகவின் பக்கம் அதிமுக செல்லாது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் rajakambeeran அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய தலைவர் annamalai இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்கிறாரு. திமுக போகிற போக்க பார்த்தா முதல்வரே 2026 தேர்தலுக்குள்ள ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவார், ராமரை எதிர்த்து வந்த திமுக திராவிட பாரம்பரியம் கொண்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவாங்க, இப்போ ஆரோகரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்கறது? பாஜகவுடைய அரசியலை நோக்கி திமுக போயிட்டுருக்கு, ராமராட்சி தான் எங்களுடைய பின்னணி அப்படின்னு சொன்ன அடிப்படையிலேருந்து இந்த கருத்து வரதை பார்க்கறதா?
சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் புதுக்கோட்டையிலே இருக்கக்கூடிய ஒரு கம்பன் விழாவிலே பேசுகிற போது ராமன் மற்றவர்களோடு சமத்துவமாக நடந்து கொண்டதற்கான ஒரு காட்சியை கம்பன் வர்ணித்திருக்கிறான். குகனோடு ஐவரானோம் என்றொரு இருக்கிறது. அது வந்து என்னன்னா, அங்கு குகன் என்பவன் ஒரு வேட்டை சமூகத்தை சார்ந்தவன், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். அப்படிப்பட்டவனை அரவணைக்கக்கூடியவனாக ராமன் இருந்தான் என்று ஒரு காட்சி வருகிறது. இது கம்பன் என்கிற ஒரு தமிழன், ஒரு தமிழ் மகாகவிஞன் வந்து கற்பனை செய்திருக்கக்கூடிய ஒரு காட்சி.
அந்த சமத்துவத்தை தானே நாங்கள் திராவிட ஆட்சியில செய்கிறோம் என்று ஒரு மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஒரு விழாவிற்காக, ஒரு மேடை நாகரிகத்திற்காக ஒரு சட்ட அமைச்சர் அதை மேற்கோள் காட்டியிருக்கிறார், அவ்வளவுதான். அதனால திராவிட ஆட்சி சமத்துவத்தை சொல்லுகிறது, அதே போல கம்பனும் சொல்லியிருக்கிறான் என்கிறதை கம்பன் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பாடப்பட்ட காவியத்திலே சமத்துவத்தை சொல்லியிருக்கிறான், அந்த சமத்துவத்தை எங்கள் ஆட்சி சொல்லியிருக்கிறது என்கிற பொருத்தப்பாடுகளை பேசியிருக்கிறாரே தவிர இவர்கள் பாஜக காட்டுகிற ராமனை சொல்லவில்லை. கம்பன் காட்டுகிற ராமன் வேறு, பாஜக காரன் காட்டுகிற ராமன் வேறு. கம்பன் காட்டுகிற ராமனை எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர் கம்பன் எழுதிய ராமன் என்பவன் ஒரு மகத்தானவனாக காட்டப்பட்டிருக்கிறான். அவன் அரசியலுக்கு வந்து துறவரம் பூண்டக்கூடியவனாகத்தான் வந்து காட்டப்பட்டிருக்கிறது. அதனால அதிகாரத்தை விரும்பாதவனாக காட்டப்பட்டிருக்கிறான். ராமனை காட்டி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பது பாஜக. எப்படி இந்துத்துவம் வேறு, இந்து சமயத்தை பின்பற்றக்கூடிய பக்தர்கள் என்பது வேறு, பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு, இரண்டும் ஒன்று கிடையாது. கோவிலுக்கு சாமி கும்பிட போறவன்லாம் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், என் கைகால் சௌக்கியமா இருக்கணும், இப்படி வேண்டிக் கொள்வான்.
இல்லை அதாங்க திராவிட
சங்கிகள் மட்டும் மசூதியை உடைக்கிறதா, தேவாலயத்தை நொறுக்கிறதா, கலவரம் செய்கிறதா, வம்புழுக்கிறதா என்று பக்தர்கள் ஒரு நாள் சிந்திக்க மாட்டான். அதனால சங்கிகளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிற ராமனை ரகுபதி பேசவில்லை. அவர்களுக்கு என்ன பயம் வந்து விட்டது என்றால், முருகன் மாநாட்டை வந்து சேகர்பாபு அவர்கள் அறநிலைத்துறை சார்பாக நடத்துவதன் வழியாக வழிபாட்டு அரசியலை திமுக கைப்பற்றி விட்டால் நம்ம பொழப்புக்கு என்ன பண்றது? ஏற்கனவே நம்ம கட்சி வந்து வெற்றி பெறாத அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டிலே பாஜக இருக்கிறது. இந்தியாவே ஏற்றுக்கொள்ளுகிற நாள் வந்தால் கூட தமிழ்நாட்டிலே அது பூச்சியத்துக்கு கீழான கட்சியாக இருக்கிறது.
இல்லை திமுகவுக்கு என்ன திடீரென்று முருகன் மீதான பக்தி, திரு முருகன் மாநாட்டுக்கு என்ன தேவை வருது திமுகவுக்கு இப்போ?
திமுகவிற்கு எந்த தேவையும் கிடையாது. இந்து சமய அறநிலைத்துறை என்பது ஏற்கனவே இருங்க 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 இல்லை இல்லை நீங்க இரண்டையும் புரிந்து கொள்ளணும்.
இந்த சில அமைதி அறநிலைத்துறை வேற, திமுக வேறயா? இன்னைக்கு அரசு கட்டுப்பாட்டில் தானே இருக்கு.
அதாவது எப்படின்னா, சமய வழிபாடு சார்ந்த மக்களை அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது என்பதில் திமுகவிற்கு எப்பொழுதுமே வந்து இரண்டு கருத்துக்கள் கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது, அவர் திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வருகிற போது, நான் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப வழிபாட்டு அரசியலை ஊக்கப்படுத்துவது என்பது திமுகவின் கொள்கை அல்ல. அதே சமயத்தில் வழிபாட்டுக்கு எதிரான கட்சியும் அல்ல. அதனாலதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற திருமூலரின் கருத்தையும் அண்ணா சேர்த்து சொல்றார். அப்ப என்னன்னா, வழிபாடு செய்பவர்கள் செய்து கொள்ளுங்கள், அதற்கு நாங்கள் குறுக்க வர மாட்டோம். அதே சமயத்தில் வழிபாட்டை வைத்துக்கொண்டு மக்களை வந்து நீங்கள் கல்வியற்றவர்களாக, முட்டாள்களாக, உழைப்பை சுரண்டக்கூடியவர்களாக, மக்களை வந்து சுரண்டுவதற்கான கருவியாக பக்தியை பயன்படுத்தக்கூடாது என்பதில் திமுகவினுடைய கோட்பாடு இருக்கிறது. அப்ப முருகனை ஏன் அவங்க கையில் எடுக்கிறாங்கன்னா, ஏற்கனவே முருகன் என்கிறது தமிழ் கடவுள் என்று வர்ணிக்கப்பட்ட, அது மலை, அதாவது குறிஞ்சி நிலத்தின் தலைவன் என்றெல்லாம் வந்து குறிப்புகள் இருக்கிறது. சங்க இலக்கியங்கள்ல இருந்து பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால வேதங்கள் காட்டுகிற பக்தியை சமஸ்கிருதமாக்கப்பட்ட பக்தியை திமுக வலியுறுத்தல. முத்தமிழ் முருகன் மாநாடு போடுகிற போது அவர் தமிழர் நிலம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்னிலைப்படுத்துறோம்.
இதுக்கு பின்னாடி தேர்தல் அரசியல், தேர்தல் கணக்கே இல்லைன்னு முழுமையா மறுத்துட முடியுமா?
அது வழிபாடு செய்பவர்களுக்கு யாரும் குறுக்க வரப்போறது கிடையாது. இப்போ மீளாது விழா நடக்கிறது, தந்தை பெரியார் வந்து கலந்து கொண்டிருக்கிறார், பேரறிஞர் அண்ணா கலந்து கொண்டிருக்கிறார்.
திமுக
அப்படின்னா அவர்கள் அந்த மத கோட்பாட்டை ஒப்புக்கொண்டார்கள் என்ற அர்த்தம் அல்ல. அந்த இஸ்லாமிய சமயத்திலே ஒரு சமத்துவம் இருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய காலகட்டம் வேற. இன்னைக்கு பாஜகங்கிறது ஒரு மத அரசியலை கையில் எடுக்குது. ஏற்கனவே வேல் யாத்திரை செஞ்சிருந்துச்சு. திமுக வேலுக்கு எதிராக இருக்கு, முருகனுக்கு எதிராக இருக்குன்னு ஒரு பரப்புரைக்கு நடத்தப்பட்டிருக்குது. அதனுடைய தொடர்ச்சியை தானே இதை பார்க்க முடியும்.
எங்க மருத்துவரும் கத்தி எடுக்கிறார், கொலைகாரனும் கத்தி எடுக்கிறான், இரண்டு பேரும் கத்தி எடுக்கிறார்கள் என்று பொத்தாம் பொதுவாக நாம் சொல்லிவிட முடியாது. இரண்டுக்கும் வேறு வேறு நோக்கங்கள் இருக்கிறது. தீபத்தை வைத்து திருக்குறளும் படிக்கலாம், அந்த தீபத்தை வைத்து ஒரு குடிசையும் கொளுத்தலாம். பாஜக காரன் குடிசையை கொளுத்துற வேலை பார்க்கிறான், சாதியவாதிகள் குடிசையை கொளுத்துற வேலையை பார்க்கிறான். அந்த தீபத்தை வைத்து திருக்குறள் படிக்கிற வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. முத்தமிழ் முருகன் மூலமாக அவர்கள் மதவெறியை பரப்ப மாட்டாங்க. சமயத்தினுடைய மாண்புகளை சொல்லுவதற்கு பக்தர்களுக்கு அவர்களுக்கான மாநாட்டம். நான் என்ன கேட்கிறேன்னா, முழுக்க முழுக்க நீங்கள் வந்து சமய நம்பிக்கை என்பதை வலதுசாரிகளிடம் விட்டுவிட வேண்டும் என்று இடதுசாரிகள் விரும்புகிறார்களா? முற்போக்கு சிந்தனையாளர்கள் விரும்புகிறார்களா? நான் கேட்கிறேன். அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லா வழிபாடுகளையும் இசையையும் எல்லாவற்றையுமே நீங்கள் பார்ப்பனர்களிடமோ ஆதிக்க சக்திகளிடமோ நீங்கள் விட்டுவிட்டு நாம் எந்த விதமான பண்பாட்டு நடவடிக்கையிலும் பங்கேற்க கூடாதா?
இது ஒரு சமரசம் கிடையாதா? இது ஒரு சமரசம் கிடையாதா? திராவிடம்ங்கிறது ஒரு கடவுள் மறுப்பை பேசி வந்தது. இவங்களால கடவுள் மறுப்பை பேச முடியாது. அதனால தான் இது மாதிரி முருகனுக்கு மாநாடு எடுக்கிறாங்க annamalai சொல்றாரு.
அது திகாவிற்கும் திமுகவிற்கும் யாருக்கு வேறுபாடு தெரியாதோ அவர்கள் தான் இதை குழப்பிக் கொள்வார்கள். திராவிடர் கழகம் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டால்தான் நீங்கள் விமர்சிக்கணும். அது கடவுள் மறுப்பு இயக்கம். திமுக கடவுள் மறுப்பு இயக்கமா? அது அது அதற்கு மூலம் பதில் சொல்லுங்க. திமுக கடவுள் மறுப்பு இயக்கமா? இல்லை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அந்த காலத்துல சொன்னாரு.
annamalai தேர்தல் என்ன சொன்னாலும் அதுக்கு மாற்றமா செய்யறாங்கன்னு சொல்றாரு. திமுக என்னதான் தேர்தலில் சொன்னாங்க?
இல்லைங்க, அவர்களின் கைப்பொருள் அதுதாங்க. அவர்களுக்கு பக்தியை வந்து பெரும்பான்மை மக்களின் பக்தியை மத அரசியலை ஓட்டாக மாற்றுவது பாஜகவின் வேலை. அந்த பக்தியை வந்து திமுக கையில் எடுத்து விட்டால் எங்களுடைய நிலைமை என்னாகும்? அதுதான் அவங்களுடைய பிரச்சனையை தவிர அவர்களுக்கு வந்து முத்தமிழ் முருகன், நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே சமய பற்றாளர்களாக இருந்தால், உண்மையிலேயே வந்து இந்து சமயத்தினுடைய மீது ஒரு உண்மையான பற்று கொண்டவர்களாக இருந்தால் இவர்கள் என்ன செய்யணும்? முத்தமிழ் முருகன் மாநாடு போடுவதை நாங்கள் வரவேற்கிறோம் தானே சொல்லணும். பாஜக ஏன் விமர்சிக்கிற? நான் என்ன கேட்கிறேன், முருகனுக்கு மாநாடு போட்டால் ஏன் விமர்சிக்கிறாய்? பெரியாருக்கு மாநாடு போடுகிற போது உன்னுடைய விமர்சனம் இருந்தால் உன்னுடைய கோட்பாடு சரி, நீ எதிர்நிலைப்பாட்டிலே இருக்கிறாய், நீ விமர்சனம் செய்கிறாய். முருகனுக்கு மாநாடு போடுவதற்கு எதற்காக நீ வந்து கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாய்? நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் அபகரிக்கப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய கோவில் நிலங்களை அபகரித்த குற்றவாளிகளை அப்புறப்படுத்தி அதை மீட்டிருக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து சமயத்தினுடைய அறநிலையத்தினுடைய அமைச்சர் PK Sekarbabu அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறாரே. ஒரு பாஜக காரன் பாராட்டி இருக்கிறானா?
ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு வந்து குடமுழுக்கு நடத்தி இருக்கிறாங்க. எல்லா விதமான சமய வழிபாடுகளுக்கான எத்தனை விஷயங்களை திருப்பணிகளை செய்திருக்கிறாங்க, அன்னதானம் நடத்துறாங்க, எத்தனையோ கோவில்ல நற்பணிகள் நடத்துகிற போது பாஜக வரவேற்கணுமா வேண்டாமா?
ஏன் வரவேற்க மாட்டாங்க தெரியலையா? இல்லை இது பண்ணி வேற ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கா?
ஏனென்றால் அதை வரவேற்று விட்டால் நிச்சயமாக தங்களுடைய அரசியல் நாற்காலி காலியாகிவிடும். அவங்களுக்கு இங்கே அரசியலே இல்லை.
இல்லை, பாஜகவை நீங்கள் முழுக்க முழுக்க அவங்களுக்கு மத நம்பிக்கையே கிடையாது, மத நல்லிணக்கம், மதத்தினுடைய நன்மை அதையெல்லாம் கிடையாதுன்னு முற்றுமா மறுக்கிறீங்களா?
அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அவர்கள் வந்து மாட்டுக்கறி வைத்திருப்பதாய் சந்தேகத்தின் பேரிலேயே இஸ்லாமியர்களை அவர்கள் படுகொலை செய்து கொண்டே
இல்லை, இந்து விஷயங்கள்ல
கோடிக்கணக்கான டன்களை வந்து வெளிநாடுகளுக்கு மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு ஏற்பாட்டிலே தானே அவங்க இருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் அப்படித்தானே இருக்கு. இரட்டை வேட அரசாங்கம் தானே நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒன்றிய அரசாங்கத்துல. மாட்டை வந்து நான் வந்து கொல்லாதே என்று சொல்லிவிட்டு மனிதர்களை கொலை செய்வதானே இந்துத்துவம். இந்த கோட்பாட்டை வைத்திருக்கிறவனுக்கு அச்சப்படுகிறான். வேற ஒன்றும் இல்லை. திமுக இந்த பக்தி அரசியலை கையிலே எடுக்கும் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற ஓட்டும் போய்விடுமே. இப்பொழுதுதான் கொஞ்சம் பர்சன்டேஜையாவது பார்க்கிறோம். நம்மால் ஒரு நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கு வந்து அதிமுகவின் தோள்களில் ஏறி போயிட்டான். சொந்தமாக அவனுக்கு நடப்பதற்கு கால்கள் கிடையாது. பாஜக வந்து தமிழ் மண்ணிலே கால் ஊன்றாது என்று சொன்னபோது அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் என்ன சொன்னாரு? பாஜகவிற்கு கால்களே இல்லைன்னாரு. ஏன்னா தோள்களில் தூக்கி சுமந்தவர்கள் அதிமுக காரர்கள். அதனால இவர்களுக்கு இப்பொழுதுதான் வந்து அவர்கள் காலூன்ற பார்க்கிறார்கள். அந்த காலை வெட்டுகிற வேலையை வந்து இந்த முருகனுடைய முத்தமிழ் மாநாடு செஞ்சு விடுவோம் என்கிற அச்சப்படுகிறார்கள்.
சரி, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவோடு பாஜக இணைந்து தான் சட்டமன்ற தேர்தலில் சில தொகுதிகளையாவது வெற்றி பெற்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய படுதோல்வியை பாஜக பெற்றிருக்குது. இந்த நிலையில தமிழகத்தினுடைய பாஜகவுடைய தலைவர் annamalai மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வருது. இப்போ இந்த முறை ஏதோ உறுதிப்படுத்தப்பட்ட மாதிரியே செய்திகள் வருது. உண்மையாகவே தமிழக பாஜகவில் என்ன நடக்குது? மாற்றம் ஏற்படுமா? யார் அடுத்த தலைமைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
அது கட்டுச்சோத்துக்குள்ளே வந்து பெருச்சாலியை கட்டி வைப்பதா என்று சொல்வதைப் போல பாஜகவிற்கு உள்ளே இருந்து கொண்டு அந்த கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள் செய்கிற அத்தனை அயோக்கியத்தனங்களையும் ஆடியோ வீடியோவாக வெளியிட்ட வேலையை செய்தவர் யார்? கேடி ராகவனுடைய பாலியல் சேட்டைகளை எல்லாம் படம் பிடித்து வெளி உலகத்துக்கு சொன்னது யார்? அங்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான தவறுகளுமே எப்படி வெளியே வருகிறது? எப்படி நயினார் நாகேந்திரனுக்கு ரகசியமாக ரயில் பெட்டியின் வழியாக அனுப்பப்பட்ட பணத்தை வந்து போட்டு கொடுத்தது யார் என்று பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அப்ப எல்லா தவறுகளுக்கு பின்னாலையுமே உளவு பார்க்கக்கூடிய ஒரு சக்தியாக சக தலைவர்களை வீழ்த்துவதற்கான ஏற்பாட்டை ஒரு போலீஸ்காரனுடைய துப்பறிகிற வேலையை போல ஒருவர் வந்து உளவு பார்க்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai என்று நாம் சொல்லவில்லை, பாஜக காரர்கள் சொல்லுகிறார்கள். பாஜகவிற்குள்ளே பல அணிகள் இருக்கிறது. அது வந்து இந்தியாவிற்கு பிணியாக இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளே பல அணிகள் இருக்கிறது. உள்ளே இருக்கிறவர்களே அதை சொல்றான், இந்த மாதிரி வந்து அவர் தாங்க போட்டு கொடுத்தாரு நயினார் நாகேந்திரனுடைய பணம் போறத, ஏன்னா அடுத்து அவர் தலைவராக வந்து விடக்கூடாது என்பதற்காக செய்தாரு என்று. அதிமுக கூட்டணியை உடைச்சது யாரு? annamalai தாங்க அதிமுக கூட்டணியை உடைச்சாரு. இவர்களாக வெளியில வரல, வெளிவருவதற்கான வாசலை திறந்து விட்டது யாரு? அது மாதிரி இன்னைக்கு வந்து அஞ்சலை போன்ற மிகப்பெரிய ரவுடிகளையும் கஞ்சா விற்பனையாளர்களையும் கொலை வழக்குகளில் வந்து கூலிப்படைகளில் வேலை செய்யக்கூடியவர்களையும் கட்சியில முக்கிய பொறுப்புக்கு மாவட்ட பொறுப்புக்கு நியமிச்சது யாரு? அதை வெளிப்படையாகவே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொன்னாங்களே, நான் மாநில தலைவராக இருக்கிற போது ஆள் யார் என்னன்னு தரம் பார்த்தா நான் சேர்ப்பேன், முழுக்க முழுக்க ரவுடிகளை 450 குண்டர் சட்டத்தில் பாதிக்கப்பட்டவனை பூராமே குண்டர்களை பூராமே கட்சி பொறுப்புல போட்டிருக்காங்களே என்று சமூக விரோதிகளையும் ரவுடிகளையும் கட்சியில சேர்க்கலாமா என்று எதிர்கட்சிக்காரன் கேட்டா பரவாயில்ல, தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டாங்களா இல்லையா?
இதுதான் அந்த இடத்துல பூகமா வெடிச்சு இப்போ annamalai மாற்றப்படுற அளவுக்கு போயிருக்கா?
annamalai தொடர்ந்து நீடித்தால் பாஜகவின் வீழ்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதற்கான வேலைகளை அவர் செய்து கொண்டே, அவருக்கு முதல்ல அது அரசியல் முதிர்ச்சியே கிடையாது. எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு அரசியல் தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நீ நடைபயணம் போறாரு, தொடங்கும் போது என்ன சொன்னாரு? கலகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னாரு. எங்கே நடைபயணம் தொடங்கும் போது அந்த நடைபயணமே ஆருத்ரா நிதி மோசடியில் வந்த காசெல்லாம் தான் நடந்துச்சுன்னு குற்றச்சாட்டு இருக்கு ஒரு பக்கம். தொடங்கும் போது கலகங்கள் இல்லாத ஆட்சின்னு ஆரம்பிச்சார். நிறைவு விழா நடக்குது, மோடியை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. அவர் சொல்றாரு, மிகச்சிறந்த தமிழ்நாட்டுக்கு மிகச்சிறந்த தலைவராக இருந்தது யாருன்னா எம்ஜிஆர் தான் இருந்தாரு, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க அப்படின்னு பாராட்டார். அப்ப கழகங்கள் இல்லாத ஆட்சினா அப்ப ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் என்ன பிஜேபி மெம்பரா? யாரை ஒழிப்பதற்கு நடைபயணம் போனீங்க, அப்புறம் யாரை பாராட்டுறீங்க? கிளைமாக்ஸ்ல வந்து அண்ணாதுரை வந்து தேவர் வந்து அப்படியே ரத்தம் சிந்துற அளவுக்கு விரட்டினாரு அப்படின்னு ஒரு டுபாக்கு ஒரு கதையை சொன்னீங்க. சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க இன்னும் உயிரோட பல பேர், வயசான ஆளுங்க பெருசுங்க. நீ சொன்னது பொய்யுங்கிறது உறுதியாயிருச்சு. வாய்க்கு வந்தது எல்லாமே பொய். நீ நடைபயணம் போற, ஒரு ஊரில் போற,
இல்ல, இப்ப annamalai மாற்றப்படுவது மூலமா என்ன அரசியல் கணக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கும்?
அதாவதுங்க பாஜக வந்து ஒரு பார்ப்பன அரசியல் கட்சி, உயர் சாதி மேட்டிமை கட்சி என்பதை அடையாளப்படுத்துவதற்கு எப்படியாவது மறைத்து விட வேண்டும், மண்டை மேல இருக்கிற கொண்டையை எப்படியாவது மறைக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க? முதல்ல இல கணேசன் இருந்த இடத்துல, எச் ராஜா போன்ற ஆட்கள் இருந்த இடத்துல பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணனையோ, ஜிபி ராதாகிருஷ்ணனையோ, தமிழிசை சவுந்தரராஜனையோ வேற வேற ஆட்களை மாற்றி மாற்றி பார்த்தாங்க. கடைசியா இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த கவுண்டர் சமூகத்தினுடைய பின்னணி, இடைநிலை ஆதிக்க சாதியினுடைய ஒரு வாக்கு வங்கியை வந்து நம்ம நாடார் சமூகத்தை கைப்பற்றிட்டோம், அது மாதிரி கொங்கு மண்டலத்தையும் கைப்பற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி annamalai கொண்டு வந்து தலைவராக்குனாங்க.
அப்படி மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சரியான எல்லா கட்சிகளும் டஃப் கொடுத்தவர அண்ணாமலையே சொல்றாங்க, பாஜகவுக்குள்ளேயே சொல்றாங்கல்ல,
என்ன எங்கே டப்பு கொடுத்தாரு? எங்கே கொடுத்தாரு? 25 தொகுதி வந்து அவர் ஜெயிச்சிருவாரு, ஏறத்தாழ வந்து பாஜக வலிமை பெற்று விட்டது.
மோடி நம்பிக்கைக்குரியவராக அவர் இருக்கிறாருன்னு சொல்றாங்களே, அமித்ஷாவுடைய நம்பிக்கைக்குரியவராக அவர் இருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
நாட அது உண்மையாக இருந்தால் குஜராத்தில் போய் போட்டியிட வேண்டியதுன்னா இங்கே எதுக்கு வர்றாரு அவரு? தமிழ்நாட்டில் அவருக்கு என்ன வேலை? அவர் உண்மையிலேயே அதுக்கெல்லாம் அது வாய்ப்பு இருந்தால் இப்போ இல கணேசனை ராஜ்யசபா எம்பியா வந்து ஆக்குனாங்க. அவர் எந்த தொகுதியிலேருந்து ஆக்குனாங்க? அது உத்தரப்பிரதேசம் பக்கத்துலேருந்து ஆக்குனாங்க. அது மாதிரி நீங்கள் வட மாநிலங்களில் ஏதாவது ஒரு தொகுதியில தான் நீங்கள் வெல்ல முடியும். ஏன்னா எல்முருகன் எப்படி எம்பி ஆனாரு ராஜ்யசபாவில்?
இப்போ அவர் படிக்க போறதுனால இந்த மாற்றங்கள் நடக்கலையே, திட்டமிட்டு தான் நடத்தப்படுதா?
இல்லை, அவருக்கு அரசியல் அறிவு இல்லை. அதாவது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அவர் மேலே. ஆருத்ரா நிதி மோசடி மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. பல பேரை மிரட்டி பணம் கேட்டாரு. மணல் கொள்ளையர்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட போய், மணல் மாஃபியாக்கள்கிட்ட போய் அமலாக்கத்துறை வந்துடும், உன்னை போட்டு கொடுத்துருவேன், நீ ஒரு வந்து எனக்கு கட்சிக்கு பணம் கொடு என்று மிரட்டியதாகவும், அவங்க வந்து இவருக்கு ஒத்துழைக்க மறுத்ததுனால வந்து அவங்க மேலே அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடு செய்ததாகவும், அப்புறம் அவங்க கொஞ்சம் பாதி பணம் கொடுத்து வர சரி கட்டினதாகவும் பல வகையான தகவல்கள் நம்ப தகுந்த வட்டாரங்கள் முக்கியமான தகவல்கள் சொல்லுகிறது. அப்போ இவர் எல்லா இடத்துலையும் என்ன செஞ்சிருக்கிறார்னா, மிரட்டி பணம் பறிக்கிற வேலையை, கட்ட பஞ்சாயத்து செய்கிற வேலையைத்தான் கட்சி தலைவரின் போர்வையிலே இருந்து கொண்டு செய்திருக்கிறார். எந்த குற்றச்செயல் செய்பவராக இருந்தாலும் பரவாயில்ல, கட்சியில் நிர்வாகத்தில் போடுங்க, பார்த்துக்குருவோம், எது வந்தாலும் பார்த்துக்குருவோம், போலீஸ் எப்படி அரெஸ்ட் பண்ணுதுன்னு பார்த்துக்குருவோம் என்று பகிரங்கமாகவே அவர் கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டங்களிலே பேசியிருக்கிறார் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அது
இப்போ மாநில தலைவர்லேருந்து மாற்றப்பட்டால் அண்ணாமலையினுடைய நிலை என்னவாக இருக்கும்? அமைச்சர்கள் வழங்கப்படுவாங்களா? மாநில எம்பி ஆவாரா? என்ன அண்ணாமலையுடைய அடுத்த அரசியல் கட்டம் என்னவாக இருக்கும்?
annamalai ஊதிய எல்லா பலூனுமே வெடித்து விட்டது. ஓவரான காற்றை ஊதி விட்டார். சொன்ன பொய்கள் அத்தனையுமே வந்து பலிக்கவில்லை. அதனால அண்ணாமலையை வைத்து கொண்டு இன்னொரு தேர்தலை சந்தித்தால் பாஜக படுகொலிக்கு போய்விடும். இப்பொழுதாவது ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்களாவது கையில் வைத்திருக்கிறார்கள், இதுவும் நாசமாக போய்விடும் என்கிற காரணத்தினால தலைமையை மாற்றுவது ஒன்றுதான் இதற்கு ஒரே வழி.
அது அதிமுக உள்ள கொண்டு வரணுங்கிற கணக்கு இருக்குமா அதுல?
அதிமுகவை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற கணக்கு அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதிமுக உடன்படுமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. எனக்கு தெரிந்த வரைக்கும், என்னுடைய அரசியல் எனக்கு தெரிந்த வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி இன்னொரு முறை பாஜகவோடு போய் சேர்கிற தவறை ஒரு நாளும் செய்ய மாட்டார்.
ம்
அந்த உத்தரவாதத்தை கொடுத்துதான் அன்வர் ராஜாவையும் மீண்டும் கட்சிக்கு அழைத்திருக்கிறார். 100% வந்து பாஜகவின் பக்கம் அதிமுக செல்ல
ம் இல்லை, அதான் இப்போ அடுத்த அவருடைய நிலை மத்திய அமைச்சரோ மாநிலங்களவை எம்பியோ நான் படிக்க போறேன்னு சொல்றாரு, அது என்ன டெம்பரரிக்காக இருக்குமா?
இல்லை.
அடுத்து வேற ஏதாவது அவருடைய அரசியல் பயணம் இன்னும் அடுத்த கட்டம் நோக்கி போகுமா?
நான் இல்லை, annamalai வந்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திமுகவினுடைய ஏதாவது ஒரு கிளை செயலாளரிடமே அதை கற்றுக்கொள்ளலாம். லண்டன் வரைக்கும் போய் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்படி இல்லை என்றால் எங்கேயாவது வந்து திமுகவின் கிளை செயலாளர் ஒரு இடதுசாரி இயக்கங்களிலே இருக்கிற ஒரு கடைசி தொண்டனிடத்திலே அவர் இந்த மக்களினுடைய வாழ்வியல் என்ன, மக்களுக்கு எப்படி உதவி செய்தால் மக்கள் அதை ஓட்டாக திருப்பி தருவார்கள் என்பதை
இல்லை அதான். இல்ல, நாக்பூரை தாண்டி ஒரு பெரிய அரசியல் கல்வி கற்றுத்தரத்துக்கு இடம் இருக்கா? ஏன் அங்க போகாம லண்டன் போறாரு?
எங்கே போறாரு?
நாக்பூர் RSS தாண்டி அவர் எதுக்கு லண்டன் போக வேண்டிய தேவை என்ன வருது?
இல்ல, RSS வந்து முழுக்க முழுக்க உயர் சாதி நலன்களை பாதுகாக்கிற ஒரு அமைப்பு. அப்ப அது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது. இவ்வளவு பெரும் கூட்டத்திற்கு, பெரும்பான்மை மக்களுக்கு, பெரும்பான்மை இந்துக்களுக்கும் அது எதிரானது. இந்துத்துவவாதிகள் என்பவர் வேறு, இந்துத்துவா என்பது வேறு. அப்ப பெரும்பான்மை இந்துக்களுக்கும் அவர்கள் எதிரானவர்கள். எனவே நாக்பூரிலே கற்றுக்கொள்ளுகிற அரசியலை வைத்துக் கொண்டு கோட்சே மாதிரி துப்பாக்கி பார்த்து குறிபார்த்து சுடத்தான் முடியுமே தவிர, அழிவு பாதையிலே தான் செல்ல முடியுமே தவிர, ஆக்கப்பூர்வமான அரசியல் பாதைக்கு நாக்பூர் ஒரு நாளும் வழிகாட்டாது. annamalai க்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அது பேரழிவைத்தான் தரும் என்பதை நான் மட்டுமல்ல, ராகுல் காந்தியே தன்னுடைய அறிக்கையில சொல்றாரு. RSS ஒளிந்தால்தான் இந்தியா உருப்படும்னு சொல்றாரு.
அதனால annamalai அங்க தேர்வு செய்யல.
அதனால annamalai லண்டனுக்கு போவதன் மூலமாக குறைந்தபட்ச அடிப்படை அரசியல் அறிவையாவது பெற முடியும். ஒருவேளை வந்து நான் ஊடகவியலாளர்களிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி வந்து ஒரு தேவாலயம் இருக்கு ஒரு ஊரில், நான் வந்து மாதாவுக்கு மாலை போட போறேன்னு போறாரு ஒரு நடைபயணத்துக்கு நடுவில். அந்த ஊருக்காரன் சொல்றான், மணிப்பூர்ல இருக்கிற தேவாலயத்தை பூரா உடைச்சது உங்காளுக தானடா, பாஜக ஆட்சியில் தானடா உடைச்சிய, நீ எதுக்குடா இங்கே வர்ற, இங்கே எதுக்கு மாலை போட வர்றீங்கன்னு மறுக்கிறாங்க. ஒரு நல்ல தேர்ந்த அரசியல்வாதி என்ன செய்யணும், இவனுக்கு அரசியல் விழிப்புணர்வு வந்து விட்டது, இவனோடு நம்ம விவாதிக்கக்கூடாது, நன்றி வணக்கம்னு நடைபயணத்தை திசை மாற்றி போயிடுவான். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, 10,000 பேரை கூட்டிட்டு வந்து நான் வந்து மறியல் பண்ணுவேன், அப்ப நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறான். மக்கள் போராட்டங்களுக்கு மறியல் பண்ணாதான் மரியாதை கிடைக்கும். மாதா சிலைக்குன்னா பாவிகளை வந்து எல்லா பாவிகளையும் மன்னிக்கக்கூடிய கர்த்தர், பாஜக காரனை வந்து மன்னிக்கிறதுக்கு தயாராவாரா என்று தெரியவில்லை. கர்த்தரே மன்னிக்க தயாரானாலும் கர்த்தரை நம்புகிறவர்கள் வழிபடுகிறவர்கள் மன்னிக்க மாட்டேங்கிறான் பாஜகவை. அதனால அவருக்கு எப்படி அரசியல் நடத்த வேண்டும், பொதுமக்களோடு எப்படி உரையாட வேண்டும், மீடியா பர்சன்ஸ்கிட்ட எப்படி பேசணும், இந்த ஒரு முறையான எந்த அடிப்படை அரசியல் அறிவுமே அவருக்கு இல்லை. எனவே அவர் லண்டனுக்கு போகிறது நல்லது.